சூப்பரான double action movies பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச மூவிஸ் இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் படம் கோட் பாத்துட்டீங்களா? இதுல ஆக்டர் மிஸ்டர் விஜய் தளபதியாவும் இளைய தளபதியாவும், அதாவது அப்பாவாவும் மகனாவும் வேற லெவல்ல கலக்கியிருப்பாருங்க. நெக்ஸ்டா நம்ம உலக நாயகனோட ஆளவந்தான் படம் தாங்க. சுமார் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு படத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுலயும் நிறைய கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் பண்ணி வேற லெவல்ல படம் இருக்குங்க. அடுத்ததா ஆக்டர் மிஸ்டர் சூர்யாவோட டுவெண்ட்டி ஃபோர் படம் தாங்க. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆக்ஷன் தாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா வில்லன் மிஸ்டர் சூர்யா சீன்ஸ் எல்லாமே பிரமாதமா இருக்குங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம தலை நடிச்ச வாலி படம் தாங்க. மிஸ்டர் எஸ் ஜே சூர்யாவோட டைரக்ஷன்ல தலை ட்ரிபிள் ஆக்ஷன் மூவி தாங்க இது. கடைசியா பார்க்க போறது மிஸ்டர் தனுஷ் நடிச்ச நானே வருவேன் பிலிம் தாங்க. டைரக்டர் அண்ட் அண்ணனான மிஸ்டர் செல்வராகவன் இந்த படத்தை ரொம்ப அருமையா எடுத்திருப்பாருங்க.